இன்றைக்கு இந்த சுமன் குட்டியின் பிறந்த நாள். வரும்போதே சுமன் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு ஷேர்வக்கா தலா 5000 ரூபா பெறுமதியான நல்ல சோறு சமைச்சிருக்கேன். அப்படியே வந்து இங்கே பாருங்க, வடை மாதிரி இருக்கு, பெரிய இறால குழம்பு. சுக்குவின் வேலை திறமையை பாருங்க. சுடுதண்ணிக்க போட்டு முட்டையை நல்லா இறுகிட்டுது. சரி, ஓகே.
உழைப்பு காணாது.
உழைப்பு காணாதோ கடவுள்.
ஓ காணா என்ன ரெண்டு காணி கூட போடும்.
தீபா அம்மா அப்படின்னு சாப்பிடு. அம்மா வச்ச கோழிக்கறி நல்ல காரசாரமான கறியா வச்சுட்டாம எல்லாரும் உரைக்க உரைக்க நையாது. ஓ, welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லாவில இருந்து இப்போ A9 ரோட்டை வந்து தாண்டிட்டோம். ஸோ அவசரமாக நாங்கள் போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த சுமன் குட்டியின் பிறந்த நாள். ஸோ 29ஆம் தேதி. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் மல்லாவியால் வரும்போது என்னடா மல்லாவியால் வந்தாலும் ஒரு அணுவிட்ட தான் நிற்கிறோன்னு சொல்லலாம். உண்மைக்குவே நாங்கள் வார நேரங்களும் அப்படி. இப்போ நாங்கள் வந்து வரும்போது அணுவாக வளமையாக கோல் எடுக்கிறது என்னென்னு சொன்னால் அணு வீட்டை தாண்டி தான் நாங்கள் வீட்டை போகிறது. அப்போ ரெண்டு குட்டீஸ் இருக்குது தானே, அப்போ அதில் வந்து சிறப்பாக வெளியிலேண்டு போயிட்டு நான் எஞ்சுமாக்குதும் வேண்டுண்டு. மற்றது வந்து வாசல் ரைம் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு உஷார் இல்லாமல் இருக்கேன்னா டக்குன்னு எங்கள் தம்பி குட்டி என்னை வீடியோ காலில் பார்த்தா அவருக்கு நல்ல ஒரு உற்சாகமாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வரும்போதே காருக்கு இருந்தோண்டு தம்பி குட்டி என்னோட வீடியோ காலும் கழிச்சிட்டு வர்றேன். அப்போ அப்படியா இருக்கேக்க பாருன்னு சொன்னால் என்னென்னா நான் உங்களுக்காக சமைக்கிறேன்னு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சரி என்று சொல்லி அப்போ அனுவிட்டா தான் இன்றைக்கி நாங்கள் வந்து நிற்கிறோம். வரும்போதே நான் பொன்னாங்கானி எனக்கு இலவக சாப்பிட தாகங்கள் கூடுதலாக இங்கே போனால் கடை சாப்பாடை சாப்பிட்றேன்னு சரி என்ன இப்போ பொன்னாங்கானி வேண்டி வந்து எல்லாம் வறுத்து போட்டு அப்படியே அனுவோட சேர்ந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணி ஆச்சுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இன்றைக்கு வந்து எங்களோட சுமன் குட்டினா பிறந்த தினம். அப்போ அக்காவுக்கு வந்து சுவையினம் கொஞ்சம் காய்ச்சலாக இருந்துச்சு. அப்போ அனு வந்து அக்கா ஃபேமிலியையும் கூப்பிட்டுருந்தா சாப்பிட சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ரைஸ் குக்கரில் சோறு இன்னும் அவிஞ்சிட்ருக்கு. ஒரு சோறு நான் வந்து காய்ச்சி எல்லாமே வச்சுட்டு அப்போ வந்ததுக்காமே சூப்பரான ஒரு மதிய சாப்பாடையும் சாப்பிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே பிஸி. இப்போ கூடுதலாக எல்லா வேலை திட்டங்கள்னு சொன்னாலும் என்னிட்ட தான் வரும், அது பிரச்சனை இல்லை, நல்லா தானே செய்கிறோம். இப்போ வரும்போதே சுமன் சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஷேர்வக்கா தலா 5000 ரூபா பெறுமதியான பொதி கொடுக்க போகிறோம், ஒரு 20 பேரை செலக்ட் பண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சரியென்று சொல்லி நான் அங்கே 20 பேரை செலக்ட் பண்ணி போட்டு எங்கள் இடத்துல இருந்தால் மிகவும் வந்து அருமைப்பட்டவர்கள். மற்ற கண்டிப்பாக வந்து அவர்களை நானும் வாழ்த்தோணும். இப்போ நியூ இயரை வந்து எதிர்கொள்ள போகிறோம். அப்புறம் தைப்பொங்கல் எல்லாம் வரப்போகுது. அப்போ இன்றைய தினம் வந்து ஒரு 5000 ரூபாய் பெறுமதியான பொதி கொடுக்கறது வந்து மிகவும் அவர்களுக்கு உகந்ததாக இருக்கும். அப்போ அந்த வேலை திட்டங்கள் வந்து வீட்டை தான் செய்ய போகிறார். கேக் கட் பண்ணி பொதி கொடுக்கணும். அப்போ அதையும் போய் ஒழுங்கு செய்யணும். அதுக்கு முன்னாடி வந்து சுமண்ட பர்த்டேக்காக வந்து இரவுக்கு நல்ல ஒரு டின்னர் ஒன்று ஒழுங்கு செய்துருக்கிறோம். அப்போ அங்கேயும் வந்து நான் ஷாப்பிங் போயிட்டு அந்த இரவு சாப்பாட்டுக்குரிய பொருட்கள் எல்லாம் வேண்டணும். அப்போ வந்து இப்போ வந்து அணுகுட்ட சமைச்ச சாப்பாடை பார்ப்போமா. வெள்ளை சோறு சமைச்சிருக்கேன். அப்படியே வந்து இங்கே பாருங்க வடை மாதிரி இருக்குது. பெரிய இறால்ல குழம்பு, பெரிய இறால்ல குழம்பு, அப்படியே வந்து பருப்பு கறி. அணுவிட்ட இங்கே என்ன ஸ்பெஷல்னா என்ன கறி வச்சாலும் அதுக்கு சப்போர்ட்டாக பருப்பு. இப்போ நாங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் பால் கறியோட அப்படியெல்லாம் சாப்பிட்ருவோம். இங்கே வந்து பருப்பு தான் நமக்கு பிரதானம். அப்போ பருப்பு பால் கறி, அப்புறம் வந்து பொன்னாங்கானி வர முட்டை அவியல். ஓகே பாருங்க, இப்போ வந்து நான் வடிவாக சாப்பிட்டுட்டு அப்படியே என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சுவாசோட அப்படியே அம்மாவையும் பார்த்து கிண நாள் ஆயிட்டுது. ஸோ அம்மாவையும் போய் பார்த்துட்டு இரவு சாப்பாட்டுக்குரிய பொருட்களையும் வேண்டி கொண்டு அப்படியே புது வீட்டை போய் 3 மணிக்குரிய ப்ரோக்ராமுக்குரிய ஒழுங்குகள் செய்ய. சரி ஓகே, இறால் குழம்பு போட்டாச்சு. அப்புறம் பொன்னாங்கானி வர முட்டை, பார்த்தீங்களா சூப்பரான சாப்பாடு. அதுதான் இறால் குழம்பு வச்சவா நல்லா தான் வச்சிருக்கா போடக்கு. என்ன வெந்தயமெல்லாம் நல்லா போட்டிருக்கிறா, நல்ல வாசனையாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இதுக்கு தான் சொல்கிறேன் சகோதரோடையும் கூட பிறக்கணும்னு. என்ன பாருங்க, நான் அங்கே தலை வந்ததை வந்து மெல்லாவியால் வந்து கலைக்கு திடீரென வந்து சமையல் சாப்பாடு செய்கிறதுனா அது இன்றைக்கு வேலை திட்டங்களும் கூட. நான் 3 மணிக்கு வந்து பொதி கொடுக்கறது, அப்புறம் வந்து சுமண்ட பர்த்டேக்கு இரவு சாப்பாடு ஒழுங்கு செஞ்சுருக்கோம், அது செய்கிறது, அப்படிங்கிற நேரம் போதாது. வந்தது கம்மியாக நல்லா சூப்பரான சத்தான ஒரு சாப்பாடு. ஓகே, இப்போ அதே நேரம் பார்க்கணும் கேட்கலாம். அங்கே 2 பேரும் நான் வந்து எங்கள் சுவாச காணையிலேருந்து நான் வந்து வாகனம் ஓடிட்டு வந்த கலையும் தானே, நான் கொஞ்சம் நித்திரை கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டை போயிட்டார். இப்போ நான் சாப்பிட்டு கோல் பண்ணேன், சுவாசம் வந்து சாப்பிட்டு அப்படியே நாங்கள் சந்தைக்கு தான் ஃபஸ்ட்டு போகணும்.
நாங்கள் வந்து நூடுல்ஸ் செய்ய தயாராகிட்டோம். இன்றைய தினம் வந்து சொன்ன பர்த்டே ஸ்பெஷலாக டின்னர் வந்து சிக்கன் கறியும் மகி நூடுல்ஸ் தான். இப்போ இதில் வந்து பாருங்க, இதில் 4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறோம். சுய் கூடான்னு சொல்லுவோம். 5 கிலோ சிக்கன் இருக்குது. அப்புறம் வந்து 8 மகி நூடுல்ஸ் பேக்கெட் எடுத்து வச்சுருக்கோம். சிக்கனோட வந்து நான் கடைக்காரன்ட்டே வேண்டி கேட்டதுன்னு சொன்னால் ஈரல் போடுங்க ஈரல் போடுங்கன்னு சொல்லி போட்டோம். இதை நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இப்போ கறிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறமா வந்து இங்கால முட்டை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் கொடுப்பனவங்க கொடுத்துட்டு வேறு லேட் ஆகிட்டு, ஆனாலும் வந்து படபடன்னு எங்களோட சமையல் எல்லாத்தையும் தயார் செய்ய போகிறோம். நாங்கள் முதலாக வந்து குட்டி சின்னிக்குது. அப்போ நாங்கள் ஈரல் பொரிச்சு சாப்பிட போகிறோம். இப்போ ஈரல் பொரிச்சு கொண்டிருக்கேன்.
போடு
அது உனக்கும் வேணுமோ ஈரல்?
ஓ பின்ன எனக்கும் போன ஈரல்.
ஈரல் பொரியல் நீ சாப்பிட்றேன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ இல்லை ஈரல் பொரியலாண்டா நல்லா சாப்பிடுவோம் நாங்கள் எல்லாம்.
ஈரல் பொரியல் சாப்பிட்ற நீங்களோ?
நோ
இல்லையா? விதியா? இல்லை.
நானும் சாப்பிடுவேன்.
ஆஸ்டின் சுக்கு சாப்பிட்றேன் இல்லையா? பார்த்தீங்களா? என்ன செய்கிறீங்க குழந்தை? இங்கே பாருங்க குழந்தை என்ன சாப்பிட்றீங்க?
மீனெல்லாம் கட்சியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
சொல்ல சொல்ல நடந்தோண்டான் இருக்கு.
கேட்டா
இப்போ என்ன கனி?
சரி, இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். எப்படி ஈரல் பொரியல் ரெடி.
வா அந்த போட்ட கருவேப்பிலை வாசம் தூக்குது, சாப்பிட்டு பார்க்கட்டேன்.
அப்படியே சுட்டா போகுது. சுக்கு வாங்க சுக்கு வாங்க. ஈரல் மைந்தனே சொக்கோட சுக்கு வந்துட்டான். சூடு கும்பம்
சுடுமோ பார்த்தீங்களா? சூடு சும்மா வந்து இங்கே சாப்பிடு.
ஓகேங்களா? சூடாரட்டுமே. அப்படியே எஞ்சால பாருங்க, முட்டையை அவிய போதாச்சு. நான் நல்லா இருக்கும். ஈரல் சப்ளை பண்ணுறேன், நான் சர்வ் பண்ணுறேன். கலப்பி கொண்டு ஈரல் பொரியல். நீங்கள் ஈரல் பொரியல் சாப்பிட்றேன் கேள்விப்பட்டேன். அது ஒரு கதையை வேணாம். எடுங்க எடுங்க.
ஐயா கொடுப்பேன்.
ஓ எடுங்க. நீங்கள் சாப்பிட்ற நீங்கள் ஈரல் பொரியல்
சாப்பிடுறீங்களே?
உங்களை தான் சாப்பிடல. நல்ல விஷயம். அண்ணா அப்பா கேட்கக்கூடாது சாப்பிட ஈரல் பொரியல். எப்போ சாப்பிடாம விடுங்க. எடுங்க எடுங்க, ஒன்று சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. சுப்பு எடுத்துட்டியோ? ரொட்டியெல்லாம் கழுவி சமையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. என்ன பாத்தியா?
பாபா தசப்படி வேணா
சூப்பர் ரச்சி. இன்னைக்கு ஒரு புடி ஏன்னா கறிக்கு தேவையான இறைச்சி எல்லாம் பதப்படுத்தி வச்சிருக்குது. இப்போ இந்த டாசருக்கு தான் நாங்கள் இந்த 8 மகி நூடுல்ஸை வந்து உடைச்சி ஃபஸ்ட்டு போட போகிறோம். அங்கே தண்ணி கொதிக்குது. ஓகே, எல்லா நூடுல்ஸையும் கொண்டு வைக்கிறது உடைச்சி வச்சு போடணும். அஸ்டினும் ஹெல்ப்பர் ஆயிடும். ஹெல்ப்பரா சுக்குவின் வேலை திறமையை பார்ப்போம்.
என்ன கிடைக்கு?
ஆ உடைச்சிதான் இருப்பேன். நான் எல்லாத்தையும் கொண்டு வைக்கிறேன். இப்படியா நேரடியாக உடையுங்க வடிவா. சுக்குவின் வேலை திறமையை பாருங்க. எவ்வளோ உடைச்சிட்டானே அதுக்குடையில.
சித்தி முடிஞ்சு.
ஆ பாப்பம் கட்டிக்காரன் பாத்து 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் இவ்வளோ டக்குன்னு உடைச்சிட்டானா. டூ
முடிஞ்சு.
கட்டிக்காரன் பாப்பம் முடிச்சிட்டியா?
ஓ
சரி 5 நிமிஷமும் இல்லை பார்த்தீங்களா? இவ்வளோ நூடுல்ஸையும் உடைச்சிட்டானா. உடைச்சி பார்த்தீங்களா? அதுக்கு போட்டேன் அப்படி தூக்கு அப்படின்னா அந்த ஞேட்டு தூக்கு பாப்பம். ஆ அப்படின்னு இவ்வளோ நூடுல்ஸையும் உடைச்சிட்டேன் பார்த்தீங்களா? கட்டிக்காரனா. இப்போ அங்கால வந்து அக்காவும் அம்மாவும் தான் சமையல் நடக்குது. சிக்கன் கறி காய்ச்சியாச்சு. அதே நேரம் வந்து முட்டையும் அவிச்சு வச்சு கிடக்குது. இப்போ தண்ணி கார வெளியா மஞ்சள் வாங்க ஓடி வாங்க வச்சிருக்கு. இப்போ நான் தேங்காய் ஏந்திருவேன்னு சொன்னால் அங்கே அம்மாவுக்கு புட்டை வைக்க போகிறேன். லிதியா வாங்க ஓடி வா. வெக்கத்தை இப்போ லிதியா வந்தாங்கோ வாங்கோ. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோழி குழம்பு வந்து இறக்குற கட்டத்தில் வந்துட்டு இதை வந்து நாங்கள் விறகு அடுப்பில் தான் இன்றைக்கு வந்து சமைச்சேன். நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கோழி குழம்பை வந்து காய்ச்சினது யாருன்னு சொன்னால் அம்மா. இப்போ உரைப்பு முன்னுக்கு நிற்கிது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு குழம்பு தானே. அப்போ அதனாடி வந்து மாதிரி வந்து நாங்கள் தனியாக தான் வச்சுருக்கோம் கொஞ்சம் குழம்பை. என்ன சொன்னால் நூடுல்ஸுக்கு அப்படி ஊற்றி அப்படியே சிக்கன் துண்டையும் போட்டு சாப்பிட்றக்கா. பாருங்கோ அம்மா நான் இப்போ கோழி குழம்பு வச்சவா. ஓகே, இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு இறக்க போகிறோம். பெரியம்மாட முட்டை எடுக்க போகிறீங்க? ஆ வெக்கத்தை பெருமா பார்த்தீங்களா? இந்த 30 முட்டையும் வந்து பெரியம்மா தான் உடைக்கிற பொறுப்பு தான். எவ்வளோ கலாச்சிட்டேன். அப்புறம் உடைப்ப பெரியம்மா சேர்ந்து. ஆ
சரியா கிடையாது.
ஓகே, இப்போ அங்கால வந்து சுமனுக்கு கேக் கட் பண்ண போயினோம். இப்போ நானும் என்ன செய்ய போறேன்னா, இதை அப்படியே வச்சுட்டு கேக் கட் பண்ணுற நிகழ்வில் வந்துட்டு அதுக்கப்புறமா முட்டை அது மட்டும் மாறு மெல்லிய சுடுதண்ணிக்க போட்டு முட்டையை நல்லா இறுகிட்டுது. இப்போ வந்து உடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி பாருங்க. சுட சுட சிக்கன் குழம்பு பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக நல்ல தண்ணி குழம்பாக வச்சுருக்கோம். சிக்கன் குழம்பு, அப்படியே அங்கால நூடுல்ஸ். இதுக்கு வந்து நாங்கள் மரக்கறி எதுவுமே பொரிச்சு போடையில் என்ன மகி நூடுல்ஸ் ரசதுனாடி நூடுல்ஸ், அப்புறமா இதுக்கே நூடுல்ஸ் வச்சுருக்கிறோம். அவிச்ச முட்டை பார்த்தீங்களா. ஓகே, இப்போ இன்றைய தினம் வந்து சுமன் பர்த்டேக்காக தயாரிச்சதான சூப்பரான டின்னர். குட்டிக்கு தீத்துறீங்களோ? குழம்பு சாப்பிட ஏன் குட்டி குழம்போட சாப்பிடுறது உரைக்குதோ? உங்க அம்மா கொஞ்சம் கேரம் கூட. என்னது எது பக்கத்துல இருக்கிறது போடுங்க, பித்தன்றது சாப்பிடுவேன். எப்படி இருக்கு?
சாப்பாடு டேஸ்டாக கொஞ்சம் காரம் கொஞ்சம் கூடவே.
அது அம்மா அன்றைக்கு கோழி குழம்பு வச்சவா. அப்ப அம்மா சொல்லுவா, ரச்சியண்டா உரைப்பு கொஞ்சம் முன்னுக்கு இருக்கோம்னு சொல்லிட்டு.
போன்ல நல்ல கலரா கிடக்கு, அதான் முகத்தை மறைச்சேன்.
உரைப்பாக தான் இருக்கு.
என்ன இதுல சாப்பிடு.
முட்டையில பால் உரிச்சால சாப்பிடு.
ஜீவா அம்மா அப்படின்னு சாப்பிடு. ஜீவா இந்த என்ன ஏஞ்சி மங்கால போயிட்டு திரும்ப
என்னம்மா துளி குழம்பு போடுங்க அம்மா, என்ன உழைப்போம் நாக்கெல்லாம் கறிக்குது.
செஞ்சமாக்க உரைப்பண்டா ஒரு ப்ரோ
பாத்தீங்களா? அனுமே உரைக்குன்னா ஏஞ்சி குடி எப்படி சாப்பிடுதுண்டு.
போடுது ஓகே. ஆனால் நல்லா இருக்கு, உரைப்பு கூடிதான்.
அந்த நூடுல்ஸுக்கு மேலே கூட பொரிச்சு போல.
இது போடுறேன். உரைப்பு தாங்கவா? அஸ்டின்.
ஜப்பான் முறையில்
அஸ்டின் கொஞ்சம்
தண்ணியாக கொஞ்சம் பாருங்க, தண்ணியா.
அஜய் ஐயோ, தண்ணியை கொஞ்சம் மாற்ற
நான் உங்களுக்கு நூறு
வெறும் நூடுல்ஸ் போடுங்க. குழம்பு தான் இருக்கு.
நான் கொஞ்சம் போட்டு கொண்டு
இல்லை, சும்மா அந்த குழம்பு ஓகே இருக்கும். கறிக்கு குழம்பு கூடி குழம்பு கூட.
குழம்பு தான்.
அப்பா குழைப்பு எப்படி இருக்கு?
பாய்.
வாயில வைக்கலாம்.
குழைப்பு காணாதோ கடவுளே.
ஓ காணா என்ன ரெண்டு கரண்டி கூட போடுறோம்.
புரான். ஆ அப்பா தெரியும் நம்ம அப்படி உரைப்பு போடுவாண்டு ரச்சி கறி என்னால என்னப்பா இப்போ சரியான சைலண்ட் ஆகிட்டேன். அதை நினச்சி தான் எங்களுக்கு அதிசயமாக கிடக்கு உண்மைக்குமே.
தண்ணியை போடுவாங்க.
பிரச்சனை அப்புறம் ஒரு மேட்டம் வந்தாலும் அப்போ அமைதியானதான்.
இழுத்து சாப்பிட வலையா வந்தவளே.
அதான் நூடுல்ஸ், அதான் நூடுல்ஸ்.
ம்.
காரமண்டாண்டு அழுக வருது காரம்.
கறி வந்தோ.
இல்லை, நூடுல்ஸ் அப்படி தான் சாப்பிடுவோம். தயிர் அடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கு.
அம்மா என்னால சாப்பிடலாம். இவன் என்ன கொடுக்குறான்?
இன்னும் ரெண்டு நூடுல்ஸ்.
என்னால முடியல.
ம்
நீங்க அங்க கொடுங்க.
நிறைய சாப்பிடுது உரைப்பு. உரைப்பா ஏமாதான். கொஞ்சம் குழம்பு சாப்பிடுங்க.
என்ன சொல்லு.
ஏன் அமைதி அடைஞ்சிட்டீங்க உரைப்பிலையோ?
இவன் இவருக்கு வரணும் போடுங்க.
ம் உரைப்பில் அமைதி ஆயிட்டு. அது உரைப்பு சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு தான்.
கொஞ்சம் வெறும் நூடுல்ஸை போட்டு சாப்பிடுவோம் அதுக்குள்ள.
அதுதான்.
இதை நான் போட்டு கொண்டு வந்தேன்.
அம்பிக்குட்டியை நாங்கள் நிற்கிது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அக்காவோட நிற்கிறோம். சாப்பாடு வடிவை எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அதில் என்ன எல்லாரும் சொல்லியிருந்தோம்னு சொன்னால், எங்கள் அம்மா வச்ச கோழிக்கறினால இல்லை காரசாரமான கறியாக வச்சுட்டாம எல்லாரும் உரைக்க உரைக்க ஐயாது.
ஓ.
ஓ வாயை பாருங்க, இட்டுச்சேன்னா மூஞ்சி.
சொல்லி வடிவாக சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்களும் வந்து வீட்டை போக போகிறோம். ஸோ இன்றைய தினம் வந்து உண்மைக்குமே நல்ல சூப்பரான சாப்பாடு தான். பார்த்தீங்களா, என் அக்காவோட இருக்க இந்த அலங்கரிப்பு வந்து நியூ இயர் மட்டும் இருக்குது. உண்மைக்குமே நல்ல சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குன்னு மாதா சுருவம் எல்லாம் வச்சு நல்ல இதாக இருக்குது. அப்படியே
அதுக்கு பக்கத்தில் நீங்கள் நிற்க இன்னும் வடிவா இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமோ?
அழகுக்கு அழகாக இருக்கு. நெஞ்ச பார்த்தீங்களா, இயேசு பாலண்ட மாட்டு தொழுவம் என்னண்டு இங்கே பார்த்தீங்களா எப்படி காட்டுறான்னு சொல்லி என்னென்ன தம்பிக்குட்டி எனக்கு வந்து இரவு நேரத்தில் பார்க்குற ஒன்று குட்டி ஒன்று குட்டி என்னென்ன என்ன அச்சா.
ஓ, மாதாண்டா சித்தி பிதா. அது மாதாண்டா சித்தி பிதா. ம்.
ஓகே, இப்போ நாங்கள் மடிவாக சாப்பிட்டாச்சு. எங்கள் அண்ணாவியாருக்கு வந்து சாப்பாடு எடுத்து கொண்டு போக போகிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதோட வந்து jolly vlog சேனல் சார்பாக இன்றைய தினம் பிறந்த நாளை அனுஷ்டித்தான சுமன் குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.